16 வயதிற்கு உட்பட்ட சிறார்களுக்கு சமூக வலைதள தடை செய்ய வேண்டுமா, ஏன் அது அவசியமாகின்றது என்பது குறித்து முழு காணொலியாக இது இருக்கப் போகின்றது. நீங்கள் நமது வலைவலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இன்றைய உலகில் சமூக ஊடக வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. ஆனால் அதே நேரத்தில் இது சிறார்களின் மனநலம், கல்வி, நடத்தை மற்றும் எதிர்கால முன்னேற்றத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் மனதில் இன்னமும் வளர்ச்சி கட்டத்தில் இருப்பதால் இணையத்தின் மூலமாக வரும் மன அழுத்தம், ஒப்பீட்டு உணர்வு, அடிமைத்தனம் போன்றவை அவர்களின் வளர்ச்சியை பெரிதாக பாதிக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். மனநலம் மற்றும் மன அழுத்தம். குழந்தைகள் சமூக வலைதளத்தை பயன்படுத்துவதால் பிறருடன் தங்களை ஒப்பிடுகின்றனர், தங்களை குறைவாக உணரவும் துவங்குகின்றனர். செல்ஃப் எஸ்டீம் குறைகின்றது. மன அழுத்தம், தற்கொலை எண்ணங்கள் அதிகரிக்கலாம் என்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஆய்வு காட்டும்போது இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்ற தளங்கள் இளையவர்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கின்றது. லைக் மற்றும் ஃபாலோவர்ஸ் பற்றி ஆவல் மனம் அழுத்தத்தை உருவாக்குகிறது. இணைய அடிமைத்தனம் மற்றும் கல்வி பாதிப்பு. சமூக வலைதள அடிமைத்தனம் குழந்தைகளின் படிப்பில் கவனம் குறைக்கின்றது, நினைவாற்றலை பாதிக்கின்றது, நிஜ வாழ்க்கை தொடர்புகளை குறைக்கின்றது. எப்பொழுதுமே ஒரு நாடக ரீதியாக அல்லது கதை ரீதியாக, பட ரீதியாக அல்லது ஏதோ ஒன்றை மனதில் நினைத்தவாறு அவர்கள் வாழ்க்கையை தொடர்கின்றார்கள். இரவு நேர நித்திரைகளை மிகப்பெரிய அளவிற்கு இந்த வயதுடையவர்களை கெடுக்கக்கூடியது இந்த போன்ற சமூக வலைதளங்கள் தான் என்று அதனுடைய ஆபத்தை நாம் உணர முடிகின்றது. ஆபத்தான ஆன்லைன் பாதிப்புகள் என்னென்ன என்பது குறித்து பார்ப்போம். போலி கணக்குகள் மூலமாக ஏமாறுவது. இந்த வயதிற்கு உட்பட்டவர்கள் போலி கணக்குகளை நம்பி மிக அதிகமாக அளவிற்கு ஏமாந்திருக்கின்றார்கள். சைபர் புல்லிங் போன்ற விடயங்கள் இதில் அதிகமாக, அதாவது 16 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு தெரியாததால் அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. அந்நியர்கள் ஏமாற்றப்படுதல். அந்நியர்கள் என்று யாரை நாம் கருதுகின்றோமோ அவர்களை பற்றி துளியும் கூட அவர்கள் சிந்திக்காமல் அல்லது அதனை பற்றிய அறிவு இல்லாமல் நிச்சயமாக அவர்கள் மூலமாக மிகப்பெரிய ஏமாற்றத்தை அவர்கள் அடைகின்றார்கள். தவறான தகவல்கள் மற்றும் தேவையற்ற உள்ளடக்கங்கள். தவறான தகவல்களை பரப்பியவர்களாகவும் தேவையற்ற உள்ளடக்கங்களை நம்பியவர்களாகவும் 16 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் மிக கேடானவற்றை தொடர்ச்சியாக இந்த சமூக வலைதளங்கள் மூலம் பெற்றுக்கொண்டிருப்பதாக பல நாடுகளில் இருக்கக்கூடிய ஆய்வறிஞர்கள், குழந்தைகள் மீது பற்று கொண்ட பற்றாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் எந்தெந்த நாடுகளில் இதற்கு கட்டுப்பாடுகள், தடைகள் உள்ளன என்பது குறித்து பார்ப்போம். அமெரிக்கா பல மாநிலங்களில் 16 அல்லது 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடக பயன்படுத்துவது பெற்றோர்கள் அனுமதி கட்டாயம் என்று விதி இருக்கின்றது. உத்தா என்ற மாநிலத்தில் 18 வயதிற்கு கீழ் தனி கணக்கு திறக்க பெற்றோர்கள் அனுமதி அவசியம் என்ற கணக்கு இருக்கின்றது. இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை ஆப் பயன்பாடுகள் கட்டுப்பாடுகளும் அதில் இருக்கின்றன. பிரான்சில் 15 வயதிற்கு உட்பட்டவர்கள் பெற்றோர்கள் அனுமதி இல்லாமல் சமூக வலைதள கணக்குகள் பயன்படுத்த முடியாது. அயர்லாந்து நாடுகள் என்ன செய்கின்றன என்பது குறித்து பார்ப்போம். டேட்டா பிரைவசி சட்டங்கள் மூலமாக சிறார்களின் கணக்குகளின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. 16 வயதிற்கு கீழ் பெற்றோர்கள் அனுமதி அவசியம் என்ற சட்ட பாதுகாப்பும் அங்கே இருக்கின்றது. சீனா 18 வயதிற்கு கீழ் டிக்டாக் போன்ற தளங்களில் தினசரி 40 நிமிடம் மட்டுமே அனுமதிக்கின்றது. கல்வி சார்ந்த உள்ளடக்கம் மட்டுமே அதிலும் காட்டப்படுகின்றது. எந்த நாடுகள் எதிர்காலத்தில் தடை போட திட்டமிடுகின்றன என்பது குறித்து பார்ப்போம். யூகே 16 வயதிற்கு உட்பட்டவர்கள் குழந்தைகளின் மனநலம் பாதுகாப்புக்காக கடுமையான வயது சரிபார்ப்பு மற்றும் தடை திட்டமிடுகின்றது. ஆஸ்திரேலியா 16 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக கட்டுப்பாட்டை வலுப்படுத்த சட்ட ஆலோசனை நடைபெற்று வருகின்றது. கனடா சிறார்களுடைய தரவு பாதுகாப்பு பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் சட்டம் வரவிருப்பதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. மேலும் இதனுடைய முடிவுரைக்கு வந்துவிட்டோம். சமூக வலைதளம் இயல்பாகவே ஒரு கருவி மட்டுமே. அது நல்லதற்கும் கெட்டதற்கும் பயன்படுத்தலாம். ஆனால் 16 வயதான சிறார்களின் மன வளர்ச்சி முழுமையாக கடினமான விமர்சனத்தையும் தவறான ஒப்பீடும் ஆன்லைன் மன அழுத்தத்தையும் சமாளிக்க தயாராக இல்லை. ஆகவேதான் இத்தனை பிரச்சனைகள். சட்ட முறைகள், பெற்றோர் கண்காணிப்பு, நேர கட்டுப்பாடுகள், வயது சரிபார்ப்பு இவை அனைத்தும் முக்கியமானவை. குழந்தைகள் நிஜ வாழ்க்கையிலும் நண்பர்கள், விளையாட்டு, படிப்பு, குடும்ப தொடர்பு இவற்றை அனுபவிப்பது மிகவும் ஆரோக்கியமான வளர்ச்சியை தருமே தவிர இது போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாக தங்களுடைய பொழுதுபோக்குகளை அமைத்து கொண்ட சிறார்கள் நிச்சயமாக நான் மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தையும் இழந்துதான் இருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். நிச்சயமாக சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டை விதிக்க வேண்டும் உலக நாடுகள் அனைத்தும் என்று இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொண்டு மீண்டும் இது போன்ற நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.